உலகில் உள்ள அனைத்தையும் படைத்தவர் அல்லாஹ் தான் என்று இஸ்லாம் கூறுகிறது. அப்படி இருக்கும்போது பிறை தோன்றுவதை பொறுத்து சில இஸ்லாமிய பண்டிகைகள் கொண்டாடப்படுவது ஏன்?
இறைவன் தானே சூரியனை படைச்சாரு, சந்திரனை படைச்சாரு, எல்லாத்தையும் படைச்சாரு. நீங்க பிறையை மட்டும் வச்சுக்கிட்டு ஏன் கொண்டாடுறீங்க? எல்லாம் பிறை கணக்கு தான் பார்க்கணும், பிறை கணக்கு தான் பார்க்கணும்னு சொல்லி ஏன் செய்றீங்க? பிறை மேலே உங்களுக்கு என்ன அவ்வளோ மோகம், சூரியன் மேலே என்ன உங்களுக்கு அவ்வளோ கோபம் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்கிறார். ஒன்றும் இல்லைங்க, காலத்தை கணக்கிடுவதற்காக சூரிய சந்திர சுழற் ரெண்டு வகையான கலண்டர் இருக்கு இல்லையா? சந்திர சுழற்சி, சூரிய சுழற்சி, சோலார் கலண்டர், லூனார் கலண்டர், ரெண்டு கலண்டர், ரெண்டு நாட்குறிப்புகள் இருக்கின்றன இல்லையா? இஸ்லாம் இந்த ரெண்டாவது இந்த சந்திர குறிப்பை எடுத்துக்கொண்டது. அதற்கான காரணங்கள் எதுவும் சொல்லப்படவில்லை. அதிலே சில நன்மைகள் இருக்கின்றன எங்களுக்கு. என்னவென்று சொன்னால், இந்த நோன்பு நோற்பது அல்லது இந்த ஹஜ்ஜு கடமைகளை செய்வதற்கு இந்த சுழற்சியான முறையில் வருகிற போது பருவங்கள் மாறிக்கொண்டே வரும். இப்போ நோன்பு பிடிக்கணும்னு வைங்க, இப்போ இந்த வருஷம் ஏப்ரல் மாதம் நோன்பு வந்ததுன்னா அடுத்த மாதம் மார்ச்சுக்கு போயிடும், அடுத்த மாதம் பிப்ரவரிக்கு போயிடும், அப்படியே போயிட்டே இருக்கும். எப்பவும் ஏப்ரல்லையே இருந்துன்னு வைங்க, அல்ல ஒன்று குளிர்காலத்திலேயே நோன்பு பிடிக்க வேண்டியிருக்கும், அல்லது வெயில் காலத்திலேயே நோன்பு பிடிக்க வேண்டியிருக்கும். மனிதர்களுக்கு அதனால் சிரமங்கள் ஏற்பட்டிருக்கலாம். ஆக இந்த சிரமத்தை தவிர்ப்பதற்காக இந்த சுழற்சி, இந்த இந்த பிறை நாட்குறிப்பை ஏற்றுக்கொண்டிருக்கலாம். அதே போல் ஹஜ்ஜி கடமை செய்கிற போதும் மாதங்கள் மாறி மாறி வருகிறால் மக்களுக்கு சில சௌகரியங்கள் இருக்கின்றன. இதற்காகத்தான் அது பின்பற்றப்பட்டதே தவிர வேறு எந்த காரணமும் அதற்கு பிறையின் மீது எந்த மோகமும் எங்களுக்கு இல்லை. பொதுவாக முஸ்லீம் சின்னம் என்றால் பிறை, பச்சை என்றெல்லாம் போட்டுக்கொள்வார்கள். இது நாங்களாக போட்டுக்கிட்டது. இஸ்லாம் அப்படி ஒன்றும் செய்யும்படியாக எங்களை ஒன்றும் சொல்லவில்லை.